இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைட் பண்ணும் ஐந்து டெஸ்ட் கொண்ட டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பார்டர் கவாஸ்கர் சீரிஸ் போய்கிட்டு இருக்கு. ஷார்ட் ஃபார்மேட்டில் சொல்லப்போனால் பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? முதல் டெஸ்ட் வந்துட்டு இந்தியா முன்னிலையில் இருக்காங்க என்றே சொல்லலாம். இதை பின்னடைவுக்கு ஆக்கியிருப்பாருங்க. அவசர அவசரத்தில் கௌதம் கம்பீர் முடிவால் அவசரப்பட்டார். ஓகேவா? மூன்றாவது நாள் முடியும் நேரத்தில் களத்துக்கு ஓடி வந்துட்டார் rohit sharma. ஓகேவா? rohit sharma ஓடி வந்து தடுத்து தடுத்து நிறுத்தினதுனால தான் இந்திய டீம் தப்பிச்சிருக்காங்க என்று சொல்லாங்க. ஏன்னா bumrha வந்துட்டு இவரால் மீற முடியும் கௌதம் கம்பீரால், ஆனால் ரோஹித் சர்மாவை மீற முடியாது. ஆன் the கிரவுண்டில் rohit sharma இருந்தார். அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் முடிவை வந்துட்டு கடைசி நேரத்தில் எடுத்தாருங்க. நம்ம Virat Kohli யே வந்துட்டு சல்யூட் பண்ணியிருப்பார். அண்ட் இந்திய ஃபேன்ஸ் விசில் ஆனால் பறந்தது என்றே சொல்லலாம். அதுவரை ஹாப்பியாக இருந்த ஆஸ்திரேலியா மூஞ்சியில் வந்துட்டு ஈ ஆடலைங்க, அப்படியே கவுந்திட்டாங்க என்றே சொல்லலாம், கவுந்துட்டாங்க என்றே சொல்லலாம். ஓகே, அப்படி என்ன நடந்ததுன்னா இந்தியா ஆஸ்திரேலியா முதல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. இந்தியா தான் ஆரம்பத்துலேருந்து இந்த மூணு நாளுமே டாமினேட் வந்துட்டு இந்தியா தாங்க. அந்த கிராஃப் வந்துட்டு மேலே ஏறிக்கிட்டே தான் இருக்கே தவிர கொஞ்சம் கூட ஒரு சொல் இறங்கலை. ஆனால் அந்த கிராஃப் கம்ப்ளீட்டாக இறங்கினது வந்துட்டு ஆஸ்திரேலியா தான். ஓகேவா? இதுவரை அவங்க என்ன பண்ணாங்க என்ன பண்ணினாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயமும் பண்ணல. ஓகேவா? அவங்க சொந்த மண்ணு சொல்லிக்கிற காரி விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனால் தூ போங்கடா வெக்கங்கட்ட பழகலா அந்த மாதிரி தான் சொல்லணும். கேவலமாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இன்றைக்கி மூன்றாவது நாள் முடியும் போது இந்தியா ஏறத்தாழ ஐநூறு ரன் கிட்ட ஸ்கோர் போயிட்டாங்கன்னு வைங்களேன். டார்கெட் வந்துட்டு செட் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். அதாவது ஐநூறு நெருங்கிட்டாங்க. ஓகேவா? ஸ்ட்ரைக்கில் வந்துட்டு virat kohli அண்ட் jaiswal வந்துட்டு நாலாவது சதம் டெஸ்ட் ஃபார்மெட்டில் குறைந்த இன்னிங்ஸில் நாலு சதம் அடித்து ஒரு ஓப்பனர் பேட்ஸ்மேன் மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. அதாவது ஸ்டார்க் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பையனுக்கு பயமே இல்லைங்க, அச்சம் தவிர்த்தவன் தாங்க உலகத்தை ஜெயிக்க முடியும், இவங்கிட்ட பயமே இல்லை, அதை நான் கொஞ்சம் கூட பார்க்கல, உணரல, எந்த ஒரு ஆஸ்திரேலியா ஃபாஸ்ட் பவுலருமே பார்க்கல, நுறுக்கி அள்ளிட்டாரியா. இந்த மாதிரி பேட்டர்லாம் இருக்கும்போது எங்கள் சொந்த மண்ணாக இருந்தாலும் மண்ணுக்குள்ளே நாங்கள் போகிறது உறுதி என்று வெளிப்படையாக வெக்கத்தை விட்டு பேசியிருக்காங்க. இதற்கு காரணம் என்னென்னா, ஒரு வேளை ஐபிஎல் இன்னைக்கு மெகாக்சன் நெருங்கிடுச்சு. ஓகேவா? ஆஸ்திரேலியா வீரர்கள் தான் அதிகமாக இருக்காங்க, ஏலத்துக்கு கோடி கோடியாக வாங்க போகிறாங்க என்றே சொல்லலாம். அதனால வந்துட்டு ஜாலி மூடில் இருக்காங்கன்னு வைங்களேன். இல்லாட்டினா ஆஸ்திரேலியா வீரர்கள் இப்படி இருக்க மாட்டாங்க. பட் அப்போ ஐசிசி நம்ம பிசிசிஐ கண்ட்ரோலில் தான் ஆஸ்திரேலியாவே இருக்குது. ஓகேவா? பட் இன்றைக்கி மெகாக்சன் இருக்குது. மூணு மணிக்கு எல்லாரும் ரெடியாக உட்காந்துருங்க. நம்ம சிஎஸ்கே எந்த பிளேயரை எடுக்கிறாங்க, ஒவ்வொரு டீமும் எந்தெந்த பிளேயரை பிக் பண்ண போகிறாங்க, ட்ரேட் பண்ண போகிறாங்க, ஆர்டிஎம் கடை யாருக்கு யூஸ் பண்ண போகிறாங்க, எல்லா அப்டேட்டுமே ஓவரால் இந்த சேனலில் வரும். அண்ட் ஓகேங்க, கரெக்டாக இந்தியா நானூற்றி ஐம்பது ரன் இருக்கும்போது அவசரப்பட்டார் கௌதம் கம்பீர். இந்த அவசரத்தினால தான் அழிஞ்சு போகிறது, அதிவேகம் மிகப்பெரிய ஆபத்து. கௌதம் கம்பீர் அவசரப்பட்டார். அதாவது நம்ம ஜெயிக்க போகிறோம், நானூறு ரன் லீடுக்கு போயாச்சு, இனிமேல் ஆப்னன் டீம் அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளர் முடியோ ஓடி வந்து எடுக்கிறாரு. இவர்கிட்டே கன்சல்ட் பண்ணலங்க bumrha கிட்ட. அப்புறம் தலையில் தட்டி அதாவது ஓடி வந்துட்டார் நம்ம rohit sharma களத்துக்கு வந்துட்டு, ஏன்டா முட்டாப்பல பேட்டிங்க்கு சாதகமாக மாறி இருக்குடா. ஏன்னா படிக்கலே முப்பத்தி நாலு ரன்னோ இருபத்தி ஏழு ரன்னோ அடித்தார்.
கோலி என்னைக்கு அது அடிக்காதவர் இன்றைக்கி அறுபத்தி ஏழு ரன் கிட்ட எழுபது ரன் கிட்ட ஸ்கோர் பண்ணி போய்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். அண்டு எல்லாருக்குமே பேட்டிங் வந்துட்டு அடாப்டாக இருக்குது. ஆடுகளம் வந்துட்டு பேட்டிங்கு சாதகமாக மொட்டை பிச்சாக மாறிடுச்சுங்க. கடைசி ரெண்டு நாள் தான் ஸ்பின்னுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுவும் நாளைக்கு லஞ்ச் பிரேக் வர பேட்டிங்க்கு சாதகமாக தான் இருக்கும். அதனால பொருடா, ஏன்டா அவசரப்படுற, இன்னும் நம்ம கடைசி ஒரு ஒன்றே முக்கால் நாள் இருக்கும்போது டிக்ளேர் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு டிக்ளேர் முடிவு வந்துட்டு நமக்கு ராங்காக போயிடும். ஏன்னா ஆஸ்திரேலியா வந்துட்டு புழிஞ்சு எடுத்து போடுவாங்க. ஆனால் கௌதம் கம்பீர் என்ன மென்ஷன் பண்ணார்னா, ஆள சிறந்த சீமர்ஸ் நம்ம டீமில் இருக்காங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா வீரர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை விட அதிக கெப்பாசிட்டி சீமர்ஸ் வந்துட்டு இந்திய அணியில் தான் இருக்காங்க, அவங்கள சமாளிக்கிறது மிகப்பெரிய கடினம்னு உசுப்பேத்தி விட்டாங்களா. உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு இருந்தால் தான் லைஃப் ஜம்முன்னு இருக்கும்னு நம்ம தளபதி சொல்லியிருக்கார் இல்லையா. அந்த ஃபார்மெட்டில் இருக்காமல் கௌதம் கம்பீர் வந்துட்டு டிக்ளேர் எடுத்து பவுலரை முழுசாக நம்ப போனாருங்க. ஆனால் விறுவிறு விறுவிறுன்னு களத்துக்கு ஓடி வந்து ஆட்டையை கலைச்சி விட்டார் rohit sharma. இப்போலாம் டிக்ளேர் எடுக்க வேணாம், bumrha வையும் கூப்பிட்டாரு. ஏன்னா இவர் தனித்து முடிவு எடுக்க முடியாதுல. இல்லைடா நாளைக்கு லஞ்ச் பிரேக் வரை இந்தியா விளையாடட்டும், விக்கெட் போனால் பரவாயில்ல, ஆனால் விக்கெட் போகிற வரை லஞ்ச் பிரேக் வரை நம்ம விளையாடணும்னு கோலி கிட்ட வந்துட்டு வலுக்கட்டாயமாக சொல்லி சொல்லிட்டு போயிட்டாரு. கௌதம் கம்பீருக்கு மூஞ்சி செத்து போச்சு. அப்புறம் நம்ம இந்திய டீமோட கோச் இல்லையாடா, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்களாடா, நீ கே நீ சொன்னதை கேட்டோம்னா கேடு கெட்டு போயிடுவோம்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால தான் rohit sharma களத்துக்கு ஓடி வந்து டிசிஷனை டிக்ளேர் முடிவை வந்துட்டு மாற்றினாருங்க. அதாவது இந்த கான்வர்சேஷனில் இந்த சர்ச்சையில் வந்துட்டு டிக்ளேர் நானூற்றி ஐம்பது ரனில் எடுக்கலாம்னு கௌதம் கம்பீர் முடிவெடுத்தாருங்க. அதை மாற்றினது வந்துட்டு rohit sharma தான். இதில் யார் முடிவு வந்துட்டு பெட்டர்னு நினைக்கிறீங்க? அண்டு கடைசி ரெண்டு நாள் வந்துட்டு ஆஸ்திரேலியா சமாளிச்சிருவாங்களா, இல்லை பெர்த்தில் வந்துட்டு அவங்க பிரீத்தை நிப்பாட்டிடுவாங்களா, டீம் இந்தியா முதல் டெஸ்ட் வின் பண்ணிடுவாங்களா? உங்களோட கருத்தை சல்லு சில்லு சில்லு சல்லுன்னு டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.